விஜயெல்லாம் வந்து இந்த தமிழகத்துக்கு ஒரு பொருட்டே கிடையாது. இதில் பெரிய பெரிய ஜாம்பவான் இருக்காங்க. அவங்கெல்லாம் கட்சி நடத்த முடியாத இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க. சொந்த தொகுதியிலே காமராசரை தோக்கடிச்சாங்க. உங்களுக்கு தெரியாதா? கக்கன்ற ஒரு எம்பி இருந்தாருங்களா? அவர் நிலமெல்லாம் என்னாச்சு? அண்ணாதுரையா அவர் சொந்த ஊரில் காஞ்சிபுரத்தில் தோக்கடிச்சாங்க. நீங்கள்லாம் யாருன்னே தெரியாது. உங்களை அரசியல் பின்புலனா உங்களுக்கு அரசியல் ஃபேமிலியே கிடையாது. நீங்கள் பணம் இருக்கிறதுனால, இளைஞர்கள் இருக்கிறதுனால இளைஞர்களுடைய லைஃப்பை வீணாக்காதீங்க. இளைஞர்களை முதல்ல உங்ககிட்ட இருக்கிற காசை கொடுத்து ஒரு ஐஏஎஸ் ஆக்குங்க, ஒரு ஐபிஎஸ் ஆக்குங்க, ஒரு ரயில்வே துறையில் வேலை வாங்கி கொடுங்க. இன்றைக்கி தமிழகத்தில் ரயில்வேல வேலையில் பல பேர் கிடையாது. சாதா நீங்கள் எந்த துறையில் வேணாலும் நீங்கள் சேர்த்து விடுங்க. ஏன்னா உங்ககிட்ட அந்த திராணி இருக்குது. நீங்கள் ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டே நீங்கள் ஆள போகலன்றீங்க, ஆள போகிறேன்னு சொல்கிறீங்க. முதல்ல வேலை வாய்ப்பு இருக்கிற இளைஞர்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு ஃபேக்ட்ரி வச்சு அதில் ஒரு 5000 பேர்.